காது வலியிலிருந்து அடைப்பு வரை காய்ந்த வாழை மரப்பட்டை செய்யும் அதிசயம் நான்கே சொட்டுதான். வாழை மரத்தில் அதன் பாகங்கள் அனைத்தும் உபயோகப்படுத்துவோம். ஆனால் காய்ந்த பட்டையை தூக்கித்தான் போடுவோம். அதில்தான் முன்னோர்கள் சொன்ன அதிசய மருத்துவ ரகசியமே அடங்கியிருக்கிறது. குறிப்பாக காதில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு இது ஒரு இயற்கையான மருந்தாக இருக்கிறது. காது வலி, அடைப்பு உணர்வு, கேட்க சிரமம் போன்ற பிரச்சனைகள் எவருக்கும் வந்தாலும் வாழ்க்கை கடினமாகிவிடும். அதற்கான எளிய தீர்வு நம் வீட்டு தோட்டத்தில் இருக்கும் வாழை மரம்தான் என்பதை பலருக்கும் தெரியாது. இதற்கான முறையை பார்க்கும்போது மிகவும் எளிமையானது. வாழை மரத்தில் இருக்கும் பலமான ஆரோக்கியமான பட்டையை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பழையதாக பசைப்பான பட்டையை எடுக்கக்கூடாது என்பதையும் கவனிக்க வேண்டும். அந்த பட்டையை நறுக்கி அதிலிருந்து வரும் சாறை எடுத்தால் அதுதான் வைத்தியத்தின் முதன்மை பொருளாகும். இயற்கையிலேயே அந்த சாற்றில் இருக்கும் சத்துக்கள் காதுக்கான சுத்திகரிப்பானாக வேலை செய்கின்றன. அந்த சாறை பாதிக்கப்பட்ட காதில் 4 சொட்டுக்கள் மட்டும் விட வேண்டும். இது போதுமான அளவாகும். அதற்கு மேல் அதிகம் விட தேவையில்லை. பிறகு 10 நிமிடங்கள் அசையாமல் அமைதியாக படுத்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் மருந்து காதுக்குள் ஊடுருவி இயற்கையான சிகிச்சையை தொடங்கிவிடும். 10 நிமிடங்கள் கழித்து மெதுவாக எழுந்து அந்த காதை பருத்தியால் மூடி வைக்க வேண்டும். இதுவே முழுமையான நடைமுறை. இதை தினமும் ஒரு முறை மட்டுமே செய்தால் போதும். காலை நேரத்தில் அமைதியாக இருக்கும்போது இதை செய்வது சிறந்த பலனை தரும். ஒரு முறை செய்வது போதும். அதற்கு மேல் அதிகமாக செய்தால் பயன் அதிகரிக்காது. ஆனால் தொடர்ந்து சில நாட்கள் செய்து வந்தால் காதில் இருந்த தொந்தரவுகள் குறைந்து மறைந்துவிடும். இந்த எளிய முறையில் காதின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். காது ஒலி அடைப்பு, சளி காரணமாக காதில் ஏற்படும் வலி, கேள்வித்திறன் குறைவு போன்ற பிரச்சனைகளுக்கு இது மிக சிறந்த மருந்தாக இருக்கிறது. காதில் அடிக்கடி ஒலிக்கும் சுழல் சத்தம் காரணமாக பலர் அவதிப்படுவார்கள். அந்த பிரச்சனையை குறைக்கும் வல்லமையும் இதற்கு இருக்கிறது. இந்த வாழைப்பட்ட சாறானது மேலும் காதின் உள்ளே இருக்கும் சிறிய தொற்றுக்களையும் இது போக்கக்கூடியது. வாழைப்பட்டையின் சாற்றில் உள்ள இயற்கை தன்மை காதின் நரம்புகளை தூண்டுகிறது. இதனால் இரத்த ஓட்டம் சீராகும். வயதானவர்களுக்கு கேட்கும் திறன் குறையும் போது அதனை மெதுவாக மேம்படுத்தும். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் எந்த பக்க விளைவுகள் இன்றி பயன்படுத்தக்கூடியது என்பதே இதன் சிறப்பாகும். மருத்துவ மருந்துகள் தேவையில்லாமல் எளிய இயற்கை வழியிலேயே தீர்வு கிடைக்கும். எளிதாக கிடைக்கும் ஒரு வாழைப்பட்டை காது தொடர்பான பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தருகிறது என்பதே ஆச்சரியமே. நாள்தோறும் ஒரு முறை இது செய்து வந்தால் காது ஆரோக்கியம் மேம்பட்டு தெளிவான கேள்வி திறனை அனுபவிக்கலாம். இயற்கையே நமக்கு தந்துள்ள இந்த சிறிய மருந்து அனைவருக்கும் ஒரு அற்புதமாக இருக்கும்.